திருவிளையாடல் படத்தில் இடம்பெற்ற பாட்டும் நானே பாவமும் நானே என்ற பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் இந்த பாடலை எழுதியவர் Kannadhasan இல்லை, கவிஞர் காமு ஷெரீப் என்று சொல்கிறார்கள். அது உண்மையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏ பி நாகராஜன் இயக்கத்தில் வெளியான படம் திருவிளையாடல். சிவாஜி கணேசன், சாவித்ரி, முத்துராமன், பாலையா, நாகேஷ் உள்ளிட்ட பலர் நடித்திருந்த அந்த படத்திற்கு கே வி மகாதேவன் இசையமைத்திருந்தார். படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் இன்றும் அனைவரும் ரசிக்கக்கூடிய ஒரு பாடலாக நிலைத்து நிற்கிறது பாட்டும் நானே பாவமும் நானே. அந்த வகையில் அந்த பாடலில் சிவாஜி கணேசனின் நடிப்பு பலரும் பாராட்டும் வகையில் அமைந்திருந்தது. ஆணவம் கொண்ட ஒரு கவிஞரை சிவன் மனிதனாக வந்து பாடம் புகட்டுவார். அப்போது வரும் பாடல்தான் பாட்டும் நானே பாவமும் நானே. இந்த பாடலில் ஒரு ஃப்ரேமில் சிவாஜி கணேசன் ஐந்து கேரக்டரில் நடித்திருப்பார். இந்த பாடல் பெரிய ஹிட் பாடலாக அமைந்திருந்தாலும் இந்த பாடல் தொடர்பான சர்ச்சை இன்று வரை தொடர்ந்து வருகிறது. இந்த படத்தின் அனைத்து பாடல்களையும் கவியரசர் Kannadhasan தான் எழுதியிருந்தார். ஆனால் பாட்டும் நானே பாவமும் நானே பாடலை Kannadhasan எழுதவில்லை, கவிஞர் காமு ஷெரீப் தான் எழுதினார் என்ற தகவல் உள்ளது. இந்த தகவலுக்கு தொடக்கமாக இருந்தவர் வேறு யாருமல்ல, எழுத்தாளர் ஜெயகாந்தன்.
பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே, பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே, பாட்டும் நானே பாவமும் நானே.
இந்த பாடல் பெரிய ஹிட் பாடலாக அமைந்திருந்தாலும் இந்த பாடல் தொடர்பான சர்ச்சை இன்று வரை தொடர்ந்து வருகிறது. இந்த படத்தின் அனைத்து பாடல்களையும் கவியரசர் Kannadhasan தான் எழுதியிருந்தார். ஆனால் பாட்டும் நானே பாவமும் நானே பாடலை Kannadhasan எழுதவில்லை, கவிஞர் காமு ஷெரீப் தான் எழுதினார் என்ற தகவல் உள்ளது. இந்த தகவலுக்கு தொடக்கமாக இருந்தவர் வேறு யாருமல்ல, எழுத்தாளர் ஜெயகாந்தன். இந்த பாடல் கம்போசிங் நடைபெற்ற போது Kannadhasan பாடல் எழுத சற்று திணறியதாகவும், அப்போது அங்கு வந்த கவிஞர் காமு ஷெரீப்பிடம் இயக்குனர் ஏ பி நாகராஜன் இந்த சூழ்நிலைக்கான பாடலை எழுத முடியாமல் இருக்கிறோம் என்று சொல்ல, அப்போது அவர்தான் இந்த பாடலை எழுதியதாகவும், தான் சிவன் பற்றி பாடல் எழுதியது தெரிந்தால் சர்ச்சையாகும் என்பதால் Kannadhasan பெயரில் வரட்டும் என்று அவர் விட்டு கொடுத்ததாகவும் எழுத்தாளர் ஜெயகாந்தன் எழுதியிருந்தார்.
இதுதான் இந்த சர்ச்சையின் ஆரம்ப புள்ளி. ஆனால் உண்மை என்னவென்றால் ஜெயகாந்தன் வேறொரு பாடலை குறிப்பிடுவதற்கு பதிலாக இந்த பாடலை குறிப்பிட்டதால் இந்த சர்ச்சை எழுந்துள்ளது என்று பிறகு தெரிய வந்தது. நாடகங்கள் அதிகம் நடத்தப்பட்ட அந்த காலகட்டத்தில் ஒரு நாடகத்தில் சித்தர் பாடல்கள் வரும். சித்தர் பாடல்கள் இருந்து ரெண்டு வரிகளை எடுத்து ஒரு பாடல் எழுதுகிறார் காமு ஷெரீப். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு S S Rajendran நடிப்பில் வெளியான பணம் பந்தியிலே என்ற படத்தில் கவிஞர் காமு ஷெரீப் மறு உருவாக்கம் செய்து பயன்படுத்தியுள்ளார் இந்த பாடலை.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்திலெல்லாம் விருப்புடன் தேடிடுவார் ஞான தங்கமே. அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. உண்மையே பேசிடுவார், ஒரு பிழையும் செய்தறியார், ஊரெல்லாம் தூற்றிடுமே ஞான தங்கமே. அவரை ஒதுக்கியே வைத்திடுமே ஞான தங்கமே. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்திலெல்லாம் விருப்புடன் தேடிடுவார் ஞான தங்கமே.
அதே சமயம் நாடகத்தில் இந்த பாடலை பாடி நடித்த இயக்குனர் ஏ பி நாகராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் திருவருட் செல்வர் என்ற படத்தை இயக்கும்போது இதே பாடலை பயன்படுத்த விரும்பியுள்ளார்.
அவர் ஏதும் அறியாரடி ஞான.
ஆனால் ஏழு வருடங்களுக்கு முன்பே இந்த பாடல் வேறு படத்தில் லட்சிய நடிகர் SSR நடித்து டிஎம்எஸ் பாடி பணம் பந்தியிலே படத்தில் வந்துவிட்டது என்பதால் கண்ணதாசிடம் சொல்லி மாற்றி எழுதி தருமாறு கூறியுள்ளார் ஏ பி நாகராஜன். அதை ஏற்றுக்கொண்டு பக்தி படத்திற்கு தகுந்தாற்போல Kannadhasan மீண்டும் காமு ஷெரீப்பின் அதே வரிகளை பயன்படுத்தி எழுதி கொடுத்திருக்கிறார். அந்த பாடல்தான் சீர்காழி கோவிந்தராஜன் பாடி திருவருட்செல்வர் படத்தில் இடம்பெற்றது.
ஞான தங்கமே. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றான் ஞானத்தங்கமே என்ற பாடல்.
அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்திலெல்லாம் விருப்புடன் தேடிடுவார் ஞான தங்கமே. அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே.
இருக்கும் இடத்தை விட்டு பாடலை பற்றி சொல்ல வந்த ஜெயகாந்தனோ தவறுதலாக பாட்டும் நானே பாவமும் நானே பாடலை பற்றி குறிப்பிட்டு விட்டார். அதுதான் சர்ச்சைக்கு காரணமாக எழுந்தது. கவி காமு ஷரீஃப் கூட இந்த பாடலை நான் எழுதவில்லை என்று ஒரு பேட்டியில் மறுத்திருக்கிறார். ஆனால் இருக்கும் இடத்தை விட்டு பாடல் இரண்டு படங்களிலும் ஒரே பல்லவியை பயன்படுத்தியதால் வந்த குழப்பம்தான் இது. எது எப்படியோ இந்த பாடல்கள் எல்லாம் சாகா வரம் பெற்றுவிட்டன. இது போன்ற வினோதமான சுவாரஸ்யமான பதிவுகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய ஆவல், கடமையும் கூட. இன்னொரு வித்தியாசமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe செய்யவும், எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.